வணக்கம்.
சொல்லுங்க அம்மா.
நான் திருமதி பிள்ளை கதைக்கிறேன்.
சொல்லுங்கம்மா.
திருமதி பிள்ளை.
என்னென்ன இந்த தீட்சை கேட்க வேணுமென்றதான் எங்கள் சைவர்களுக்கு நியதி.
ஓம்.
என்ன எக்கோ பண்ணதே என்னன்னு தெரியல.
சரி, நீங்கள்
அந்த நியதி. ஆனால் எனக்கு ஒரு தெரிஞ்ச அறிஞர், அவர் ஒரு கலாபூஷணன் கலாநிதி, ஒரு சைவ பெருமகன், அவர் சொன்னார் தான் தீட்சை கேட்கல.
ம்
ஏனென்றா எந்த ஒரு சரியாக தீட்சையை சொல்லிக் கொடுக்குற அல்லது போதிக்கிற சுவாமியோ தனக்கு கிடைக்கல என்று.
ஓ, அவர் அப்படி பார்க்குறார்.
ஓ, அப்ப அவர் தான் தீட்சை கேட்கல. ஆனா அஞ்ஞான தீசகை அஞ்ஞானத்தை அழைத்து விஞ்ஞானத்தை தருவதென்று தானே டாக்டர் நீங்கள்.
ஓ, தீட்சையா?
ஓ, ஆனால் அவர் அப்படி சொல்லும்போது எனக்கு அவர் புத்தகங்களும் எழுதியிருக்கிறார், சைவ நற்சிந்தனை களஞ்சியம், மற்றது சைவ வாழ்விய சிந்தனைகள், அதுல இந்த எங்கட விரதங்கள் எல்லாம் இருக்கு.
ஓ, பெரிய ஆளா? ம்.
ஆனா தீட்சையை பற்றியோ அனுஷ்டானத்தை பற்றியோ குறிப்பிடல.
அவர் அதற்கு புறம்போக்கா நிற்கிறார்.
ஆனால் நாங்கள் இப்ப வருஷ கணக்கா அனுஷ்டானம் பார்த்து தான் இந்த.
தீட்சை பெறுவதற்கு Deeksha குரு ஒன்று உண்டு.
ஓ, உண்டு.
Deeksha குரு வந்து தன்னுடைய தீட்சை அனுஷ்டானத்தை ஒழுங்காக பண்ணி கொண்டொருவர் இருந்து தன்னுடைய மந்திர உச்சாரணத்தை ஒருவர் செய்து கொண்டிருந்தாலே அவருக்கு Deeksha குருவாகும் தகுதி உண்டு.
ஓ, ஆமாம் ஆமாம்.
அவ்வளவுதான் தன்னளவிலே.
ஓ ஓ, இருக்கு இருக்கு.
ஞான குரு வேறு.
ஓ ஓ,
ஞான குரு என்றது அல்டிமேட் குரு, த சுப்ரீம். அது எப்பொழுது வருமென்றால் உங்களுடைய மலபரிவாகம், உங்களுடைய பக்குவ நிலை பிறவிதோறும் பிறந்து பிறந்து போக அது எத்தனையோ கோடானு கோடி பிறவிகளுக்கு பிறகு வரும்.
அல்டிமேட் அவர். ஓ ஓ ஓ ஓ, வரும் வரும்.
அன்னைக்கு தான் சொல்லுவார், ஏழு கடல் மணலை அளவிடின் அதிகம் எனதிடர் பிறவி அவதாரம்.
ஓ ஓ, மணலை அளவிடலாது. ஆமாம். ஓ ஓ ஓ ஓ ஓ
அவர் சொல்லுவார். மாணிக்கா சொல்லுவார், புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய், முந்தைய மனிதராய் வந்திருக்கிறார், பயாய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள்.
ஓ ஓ ஓ ஓ, சங்கமத்தில்.
தாவரம் என்றா அசையாது, அதுதான் தாவரம் என்று பேர் அதற்கு.
ஓ ஓ ஓ ஓ
அசையாத சொத்துக்களை தாவர சொத்துக்கள் என்றும், அசையும் சொத்துக்களை சங்கம சொத்துக்கள் என்றும் எங்களை தாயகத்திலே உறுதி எழுதுகின்ற பொழுது சொத்துறுதியிலே வழக்கறிஞர்கள் எழுதுவார்கள்.
ஓ, எழுதுவார்கள். ஆமாம் ஆமாம்.
அப்ப தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேனம் பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுட்டேன்.
இப்பதான் இன்று வீடு. ஆட.
அந்த நிலை வரைக்கும் தானம்மா அந்த ஞான குரு வருவார், குரு த சுப்ரீம் வருவார்.
ஆ ஓ ஓ
அது வரைக்கும் யோகத்துக்கு ஒரு குரு தேவை, பிசிக்ஸுக்கு ஒரு குரு தேவை, மேத்ஸுக்கு ஒரு குரு தேவை, மற்றது டயபெட்டிஸ் எஜுகேஷன்டா அங்கே போய் படிக்க வேணும், வைத்தியம் படிக்கிறேன்டா அதை படிக்க வேணும்.
ஓ ஓ ஓ, பாலஜிக்கு. ஓ ஓ ஓ
அப்போ இல்லை அவர் வரட்டும் என்று பார்த்து கொண்டிருக்கல, அது இப்போ இருக்கிறதை இப்போவே படிக்க வேணும்.
ஓ ஓ ஆ ஓ ஓ ம்
தீட்சையை பெற்றுக்கொள்ளுங்கள். இங்கேயே தீட்சை கொடுக்கிறார்கள், வருஷத்துக்கு வினார்கள் ஆண்டுதோறும் கொடுக்கிறார்கள். அப்போ என்னுடைய முதல் தீட்சை வைத்தியநாத குருக்கள் என்று புத்தூர் இருந்த சிவாச்சாரியார் நம்முடைய வட்டுக்கோட்டையில் அவர் திருவிழாக்கு கொடியேற்ற வருவார்.
ஓ ஓ ஓ
16 வயதில் பெற்றுக்கொண்டேன். ரெண்டாம் தீட்சை சிவலிங்க பூஜை வந்து இங்கே சோமாஸ்கந்த குருக்கள் அவர் அங்கே வரசித்தி விநாயகர் ஆலயத்தில் அந்த தீட்சை அங்கே இருந்து அப்போ அவரிடம் பெற்றுக்கொண்டோம்.
ஆ, சோமஸ்கர குருக்களா? அவர் சுண்ணாம்பு சிவன் கோயில்ல இருந்தவர். ம். ஆ.
அப்போ இப்படி அப்படிங்க அந்த தீட்சையில் வந்து அவருடைய ஆன்மாவுக்குள்ள நின்று உணர்த்தி உங்களுக்கு அதை தருவது இறைவன்.
ஓ. இறைவன், இறைவன்.
அதான் அங்கே ஆகம கிரியையில் அப்படித்தான் இருக்குது.
ஆமாமாமா.
அவருக்கு ஒன்றும் ஸ்பெஷல் குவாலிட்டி இல்லை. The guru doesn't have any special power.
இல்ல, இல்ல, இல்ல. அந்த நாங்க யோசிக்க கூடாது.
அவர் வந்து அந்த குருவினுடைய ஆன்மாவை தன்னுடைய உடலாக கொண்டு சைதன்ய சுரூபியாக அங்கு வருவார்.
ஓ. ஓ. ஓ.
குரு சிவோகம் பாவனையில் நின்று அவர் அதை சொல்லுவார்.
ஓ. ஓ.
அன்றைக்கு உமக்கு வந்து உணர்த்துறது அவர் அல்ல, சிவன்.
ஆ, ஆ. சிவன் தான்.
அதுதான் சீதையினுடைய தீட்சை கிரிகள் என்ற விளக்கம்.
அதான். ஆ.
அதனால தாமதம் இல்லாமல் தீட்சை எடுத்துக்கொள்ளுங்கள், இல்லாட்டி உங்களுக்கு அந்தியட்டியே இல்லை.
தீட்சை எடுங்கோ. தீட்ச குருவை பற்றி யோசிக்கப்படாது.
செத்த பிறகு சவத்துக்கு கிரியை செய்து, செத்த பிறகு சவத்துக்கு கிரியை செய்கிறது கூட தீட்சை இல்லாதவர்களுக்கு உரித்தில்லை.
இப்ப தீட்சைக்கு சரியான குருவை தேடிக்கொண்டு,
அப்ப என்ன செய்கிறார்கள் அங்கே சைவ குருக்கள் என்ன செய்கிறார்?
அதான் நான் அவரிடம் சொன்னேன்.
பிரேதத்துக்கு தீட்சை கொடுத்து தான் இதை செய்கின்றார்.
நான் தேவதைக்கு மன்னிக்கவும்.
ஓ,
ஓம் ஓம் ஓம்.
நான் அவரிடம் சொன்னேன், நீங்கள் இப்போது
தீட்சை குருவை தேடிக்கொண்டு தீட்சை எடுக்காம விடுறது.
அதனால இதுல எந்த விதமான சந்தேகம் கொள்ள தேவையில்லை.
அவர்கள் தவசிக்கு.
ஆமா.